Hello viewers, last video நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா பிஇஓ பிளாக் எஜுகேஷ்னல் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கான சிலபஸும் எக்ஸாம் பேட்டர்னும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம யூனிட் ஒன்ல ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் லிட்ரேச்சர், அதாவது பார்ட் ஒன் சங்க இலக்கியம் முதல் சங் தற்காலம் வரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாபிக் இருக்கும். ஸோ அதில் யூனிட் ஒன்னில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சங்க இலக்கியங்களில் சங்கம் பற்றிய குறிப்புகளும் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ இது வந்துட்டு புறநானூறு. இந்த புறநானூறு தொகுப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்துட்டு பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து எடுத்திருக்கிற நோட்ஸ் இது. ஸோ புறநானூறு நம்ம புறம் புறப்பாட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது ஒரு தொகை நூல். ஸோ இந்த தொகை நூல் புறநானூறு என்பது நானூறு பாடல்களின் தொகுப்பு நூலாகும் இல்லையா? ஸோ காலம் வந்து சங்க காலத்தை சார்ந்தது இந்த புறநானூறு. ஸோ இதனுடைய பிரிவு என்ன அப்படின்னா புறத்திணை இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய பிரிவு, புறநானூறுடைய பிரிவு என்ன அப்படின்னா புறத்திணை இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடி வரையறை பார்த்தீங்கன்னு சொன்னா புறநானூறு பாடல் வரிகள் எப்படி இருக்கும் அமைப்பு அப்படின்னா ஒவ்வொரு பாடலின் அடியும் நான்கு முதல் நாற்பது அடி வரை இருக்கும். ஓகேவா? ஸோ இதனுடைய உள் அடக்கம் என்ன, புறநானூறு பாடல்களில் என்ன இருக்கும், எதை பத்தி அதுல பாடியிருப்பாங்க அப்படின்னா அரசர்களின் ஆட்சி, மக்களின் சமூக வாழ்க்கை, உலகியல் நிலையாமை பற்றிய பாடல்கள், இறந்தவர்களுக்கான இரங்கல் பாடல்கள், இது போன்றதுதான் இதுக்குள்ள இருக்கும், புறநானூறு பாடலுக்குள்ள இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்புகள். என்ன குறிப்புகள் அப்படின்னா ஒவ்வொரு பாடலின் கீழும் பாடப்பட்டவர், பாடியவர், அந்த பாடலுடைய திணை, அது எத்துறையை சார்ந்த துறை போன்ற தகவல்கள் தரப்பட்டுள்ளன. ஓகேங்களா? இந்த புறநானூறு பாடலுக்கு கீழே பாடப்பட்டவர், பாடலாசிரியர், பாடியவர், ஆஹ் திணை, துறை போன்ற தகவல்கள் தரப்பட்டுள்ளது. புறநானூறு இப்போ நம்ம இந்த பன்னிரெண்டாம் வகுப்புல ஒரு பார்ட் புறநானூறு பா பார்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த புறநானூறு பாடலை எழுதியவர் பிசிராந்தையர் ஆவார். ஸோ அவர் என்ன அந்த பாடல் எழுதியிருக்காருன்னு பார்த்துருவோமா? ஸோ இந்த பாடல் வரிகளை மட்டும் நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா கைப்பட எழுதி வச்சுக்கணும். கைப்பட எழுதும் பொழுது உங்களுக்கு மறக்காம ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த பாடல் நான்கு முதல் நாற்பது அடி வரை இருக்கக்கூடிய இந்த பாடல்களை நம்ம என்ன பண்ணிக்கணும், கைப்பட எழுதிட்டோம் அப்படின்னா இது புறநானூறு பாடல் தான் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு ரிமைண்டர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாடல் பாருங்க. காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மாநிறைவு இல்லதும் பல்நாட்கு ஆகும் நூறு செரு ஆயினும் தமிழ் துப்புக்கு உணினே வாய் புகுவதனினும் கால் பெரிது கெடுக்கும் அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடி யாத்து நாடு பெரிது நந்தும். மெல்லியன் கிழவன் ஆகி வைகலும் வரிசை அறியாக் கள்ளன் சுற்றமொடு பரிவதவ எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம் போலத் தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. இது புறநானூறு பாடல் நூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் இது. இதனுடைய ஆசிரியர் பிசிராந்தையர் ஆவார். இந்த பாடல்ல வரக்கூடிய பா வகை பார்த்தீங்கன்னா நேரிசை ஆசிரியப்பா. ஸோ இது வந்து என்ன திணையை சார்ந்தது அப்படின்னா பாடான் திணை. இந்த பாடான் திணை எதை பற்றி சொல்லும் அப்படின்னா ஒருவருடைய புகழை பற்றி, வலிமை, அவர்களுடைய கொடை திறன், அருள் போன்ற நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவது பாடான் திணையாகும். எந்த ஒரு பாடல்ல ஒரு புகழையோ வலிமையோ கொடை திறனோ அருளோ அதை பற்றி பாடக்கூடிய இயல்புகள், அவர்களுடைய இயல்புகளை சிறப்பித்து கூறுவதுதான் பாடான் திணையாகும். ஸோ இது எந்த துறையை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவியறி உரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறையை சார்ந்தது இந்த துறை செவியறி உருவு. ஸோ இந்த செவியறி உருவு துறை அப்படின்னா என்ன அப்படின்னா அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அவன் கேட்க அறிவுறுத்தல் செவியறி உருவு என்னும் துறையாகும். ஸோ இந்த செவியறிவு துறை அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, ஸோ ஒரு அரசர், அதாவது ஒரு ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசர் வந்துட்டு அவருடைய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அவன் கேட்க அறிவுறுத்தல். அவர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு முறை தவறாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கக்கூடிய அறிவுறுத்தலை கேட்டு நடத்தக்கூடிய வகையில் அமைய பெறும் பாடல் எந்த துறையை சார்ந்தது அப்படின்னா செவியறி உருவு என்னும் துறையாகும். சரி, இப்போ இந்த பாடல் இருக்கு இல்லையா, நம்ம மேல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பாடலுடைய பொருளும் சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்திருக்கோம் இங்க. So before மேற்கொண்ட பாடலுடைய சொல்லும் பொருளும் என்னன்னு பார்த்துருவோம். ஸோ இது நீங்கள் வந்துட்டு உங்கள் கைப்பட எழுதி வைங்க. பாடல் முக்கியம், பாடலுடைய ஆசிரியர் முக்கியம். ஸோ அது எந்த பாடலை சேர்ந்தது அப்படிங்கிறது தெளிவாக தெளிவாக தெரியணும் அப்படின்னா நம்ம கைப்பட பாடலையும் அந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சொற்களுடைய பொருளையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதில் காய் நெல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடல் வரியில பார்த்துருப்போம். அந்த காய் நெல்லுடைய பொருள் என்னன்னா விளைந்த நெல். மா அப்படின்னா ஒரு நில அளவு. மா அப்படின்னா ஒரு நில அளவை குறிக்குது. ஓர் ஏக்கரில் மூன்றில் ஒரு பங்குன்னு சொல்றாங்க. செரு அப்படின்னா வயல். செரு அப்படின்னா வயல் அப்படின்னு சொல்றோம். தமித்து அப்படின்னா தனித்து அப்படின்னு சொல்றோம். புக்கு அப்படின்னா புகுந்து அப்படின்னு சொல்றோம். யாத்து அப்படின்னா சேர்த்து அப்படின்னு சொல்றோம். நந்தும் தலைக்கும் அப்படின்னு சொல்றோம். வரிசை அப்படின்னா முறைமை அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்துட்டு பாடலுடைய உரைக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த மேற்கொண்ட பாடலுக்கான பொருளை நம்ம பார்த்துடலாம். ஸோ ஒரு மாவிற்கும் குறைந்த நிலமாயினும் அதன் கண் விளைந்த நெல்லை அறுத்து உணவாக்கி கவலமாக கொடுத்தால் யானைக்கு பல நாட்களுக்கு உணவாகும். நூறு மடங்கு பெரிய வாயிலாக இருந்தாலும் யானை தனித்து சென்று வயலில் புகுந்து உண்ணுமாயின் அதன் வாயில் புகுந்த நெல்லை விட அதன் கால்களால் மதிப்பட்டு அழிந்த நெல்லின் அளவு அதிகமாகும். ஸோ இங்க என்ன சொல்றாங்க, அதாவது ஒரு மாவிற்கு குறைந்த நிலமாயினும் அதன் கண் விளைந்த நெல்லை அறுத்து உணவாகி நம்ம யானைக்கு நம்ம உணவா கொடுக்குறோம். அது வந்து பல நாட்களுக்கு அதுக்கு உணவா இருக்கும். அதுவே அந்த யானை வந்துட்டு யானை வந்து தனியாக வயல்ல நடந்து போய் உண்ண உண்ண உண்ணி அதுல இருந்து உணவை எடுக்கும் அப்படின்னா அது எடுக்கிற உணவை விட அங்க வந்து அழிகிற உணவு அதிகமா அளவு வந்து அதிகமா இருக்கும். சாரி, இங்க மிதிப்பட்டு அழிந்த நெல்லின் அளவு வந்துட்டு ஆஹ் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க பாடல். அதாவது அது போல உருவம், அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா அறிவுடைய அரசன் வந்துட்டு வரி திரட்டும் முறை அறிந்து மக்களிடமிருந்து வரி திரட்டினால் நாடு கோடிக்கணக்கில் செல்வத்தை பெற்று செழிப்படையும். அரசன் அறிவில் குறைந்தவனாகி முறை அறியாத சுற்றத்தாரோடு ஆரவாரமாக குடிமக்களின் அன்பு கெடுமாறு நாள்தோறும் வரியை திரட்ட விரும்புவது யானை தான் புகுந்த நிலத்தில் தானும் உண்ணாமல் பிறருக்கும் பயன்படாமல் வீணாக்குவது போன்றது. அரசன் தானும் பயனடைய மாட்டான், நாட்டு மக்களும் துன்புறுவர். ஸோ இந்த பாடலுடைய மீனிங் என்ன நம்மளுக்கு தெளிவாக பு புரிஞ்சிருக்கும். இப்போ யானைக்கு உணவளிக்கிறோம், நாம் வந்து அளவு பார்த்து அதுக்கு உணவளித்தோம் அப்படின்னா அதுக்கு கரெக்டாக பல நாட்களுக்கு அதுக்கு உணவு வந்து நம்ம தர முடியும். அதுவே யானையே அதுக்கு தெரியாது, அது தெரியாமல் அது வயலில் போய் அது உணவை எடுக்க போச்சு அப்படின்னா அதிகமான நாசம்தான் அதிகமாக இருக்கும். அதை பற்றி தெரியாது அதுக்கு எவ்வளோ உணவு, ஆனால் அதுக்கான உணவு உள்ளே போன உணவை விட நாசமான உணவு தான் அதிகமாக இருக்கும். அது போலதான் மக்கள் கிட்ட வரி வ வரி விதிக்கிற அரசர் வந்துட்டு மக்களுடைய பயன்களை தெரிஞ்சு அவர்கள் நிலைகளை புரிஞ்சு அதற்கேற்றாற் போல வரிகளை வரிகளை வந்து மக்களிடத்துல இருந்து வாங்கி அதை மாதிரி செஞ்சோம் அப்படின்னா, தெரிந்து மக்களோட நிலையை அறிந்து அரசன் வந்துட்டு வரியை வந்துட்டு வாங்கி ப நாட்டை நடத்தினா அப்படின்னா அந்த நாடு செல்வத்தோடு இருக்கும், செழுமையா இருக்கும். அரசன் அவ அதை மக்களுடைய நிலையை புரிந்து கொள்ளாமல் ஆஹ் மக்களோட நிலை புரியாமல் அவன் வரி எடுக்கும் பொழுது அங்க வந்துட்டு மக்கள் வந்துட்டு சரியாக நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா வாழ வந்து முடியாது. அது வந்து மக்களுக்கு பயன் தர இயலாத ஒரு செயலா இருக்கும். அது வந்துட்டு இந்த பாடல் வந்துட்டு யானையோடு ஒப்பிட்டு நம்ம ஆஹ் இந்த பாடல் பாடியிருக்கிறாரு பிசிராந்தையர் இல்லையா? சோ பிறருக்கு பயன்படாமல் வீணாக்குவது போல அரசன் வந்துட்டு மக்கள்கிட்ட திரட்டுற வரியை வந்துட்டு அது மக்களுக்கு பயன்படாம அது அவர்களுடைய நிலையை புரியாமல் அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை செய்யாமல் இருந்தால் அந்த அரசன் வந்துட்டு யானை கூட என்ன பண்றாங்க, இந்த பாடலை கம்பேர் பண்றாங்க. ஸோ நாட்டு மக்களும் கஷ்டப்படுவாங்கன்றாங்க இல்லையா? ஸோ இதனுடைய இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்துடலாம். அந்த பாடல்ல அமையப்பட்டிருக்கிற பொருள்களுடைய இலக்கண குறிப்பு. இந்த காய்நல் அப்படிங்கிற இந்த பொருளுடைய ஆஹ் இலக்கணம் என்ன அப்படின்னா வினை தொகை ஆகும். ஸோ புக்க அப்படின்னா பெயரெச்சம். வினை அப்படின்னா நம்மளுக்கு நான் நம்மளுக்கு டெஃபினிஷன்ஸ் தெரியும் இல்லைங்களா? ஸோ வினைனா ஒரு செயலை தொடர்ந்து சொல்லக்கூடிய சொற்களை வினை சொல்லுன்னு சொல்லுவோம். ஸோ பெயர் சொல் அப்படிங்கிறது ஒரு பெயரை தொடர்ந்து வரக்கூடிய செயலை, ஒரு பெயரை தொடர்ந்து வரக்கூடிய சொல்ல பெயர் சொல்லுன்னு சொல்லுவோம். ஸோ இங்க புக்க அப்படிங்கிறது எச்சம், பெயர் எச்சம். அரியா அப்படின்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆகும். ஸோ அடுத்து வந்துட்டு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா இலக்கணம், உறுப்பிலக்கணம் என்ன, இங்க என்ன உறுப்பிலக்கணம் இந்த பாடல்ல வந்திருக்கு அப்படின்னா அறிந்து, அரி கூட்டல் இத்து, இந்து, அறிந்து, இந்து, இந்து பிளஸ் என்ன வந்திருக்கு, இத்து கூட்டல் ஊ. ஸோ இந்த அரி அப்படிங்கிறது பகுதி அப்படின்னு பிரிச்சிருக்கோம். இத்து இந்த வர சந்தி, இத்து சந்திப்பிழை, இந்த ஆனது விகாரம். ஸோ இத்து இறந்த கா தூ தூ இத்து கூட்டல் ஊ தூ. ஸோ உயிர்மை எழுத்துக்கள், இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையெச்ச விகுதி. அடுத்து அறுத்து, அரு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. இந்த அரு அப்படிங்கிறது பகுதி அப்படின்னு சொல்றோம். இத்துங்கிறது சந்தி, இத்துங்கிறது இறந்த கால இடைநிலை, ஊ அப்படிங்கிறது வினையெச்ச விகுதி. ஸோ இந்த பாடலுடைய நூல்வெளி என்ன, கன்க்ளூஷன் ஆஃப் the இந்த இந்த பாடலுக்கான கன்க்ளூஷன் மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நம்ம புறநானூறை புறம் புறம்பாட்டு என்று சொல்லுவோம். இந்த பாடல் ஆசிரியரை நம்ம பார்த்துட்டோம், பிசிராந்தையர். இதன் சிறப்பு கருதி இதனை பலரும் ஆங்கிலத்திலும் பிற மொழிகளிலும் மொழிபெயர்த்துள்ளனர். கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியரான ஜார்ஜ் ஹெல்ஹார்ட் அப்படிங்கிறவர் the four hundred songs of war and wisdom அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. And anthology of poems from classical Tamil the Purananuru அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இந்த நூலை வந்து அவர் இந்த நேம்ல என்ன பண்ணியிருக்காரு, அதாவது an anthology of poems from, from classical Tamil the Purananuru அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு நம்ம புறநானூறு தமிழ்ல நானூறு பாடல்களை கொண்டது இல்லையா? ஸோ அதான் four hundred songs of war and wisdom அப்படின்ற ஹெட்டிங்கில் இந்த புக்கை வந்துட்டு நைன்டீன் நைன்டி நைனில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். இந்நூலின் ஆசிரியர் பிசிராந்தையர் ஆவார் இல்லையா? ஸோ அவருடைய அந்த பெயருடைய அர்த்தம் பொருள் என்ன அப்படின்னா, பிசிர் அப்படின்னா பாண்டிய நாட்டில் இருந்த ஒரு ஊர். பிசிர் அப்படின்னா பாண்டிய நாட்டில் பாண்டிய நாட்டில் இருந்த ஒரு ஊர் பெயர் தான் எனது பிசிர்னு சொல்றாங்க. ஆந்தையார் அப்படின்றது இப்புலவரின் இயற்பெயர். ஸோ அந்த புலவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஆந்தையார் தான். பிசிர் அப்படிங்கிறது பாண்டிய நாட்டில் இருக்கிற ஒரு ஊர் பெயர், அவருடைய பெயரோடு இணைத்து பிசிராந்தையர் அப்படின்னு சொல்றோம் இந்த நூலுடைய ஆசிரியர். அடுத்தும் பார்த்தீங்கன்னு சொன்னா பன்னிரெண்டாம் வகுப்புடைய இன்னும் என்ன சொல்றது புறநானூறு பாடலை நான் என்ன பண்ணியிருக்கேன், எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த புறநானூறு தொகுப்பில் புறம் புறநானூறை நம்ம புறம் எனவும் புறப்பாட்டு எனவும் சொல்லலாம். ஸோ இந்த புறநானூறு பாடல், இப்போ நம்ம பார்க்க போகிற புறநானூறு பாடலை எழுதியவர் ஆசிரியர் பெயர் ஔவையார் ஆவார். ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு பாடல், அவர் எழுதிய பாடல் நம்ம பார்த்துடலாம். ஸோ வாயிலோயே வாயிலோயே வள்ளியோர் செவி முதல் வயங்குமொழி வித்தித்தாம் உள்ளியது முடிக்கும் உரனுடை உள்ளத்து. ஸோ பார்த்தீங்கன்னா புறநானூறு நான்கு அடி முதல் நாற்பது அடி வரை இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாடல் வ அடிகள் பாருங்களேன், நான்கு அடி இருக்கும் இல்லையா? வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை பரிசிலருக்கு அடையா வாயிலோயே கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி தன் அரியலன் கொள் என் அரியலன் கொள் அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே அதனால் காவினெம் கலனே சுருக்கினெம் கலப்பை மரங்கொள் தச்சன் கைவல் சிறாஅர் மழுவுடைக் காட்டகத்து அற்றே எத்திசை செயிலினும் அத்திசை சோரே. இருநூத்தி ஆறாவது பாடல் இது புறநானூறுல. ஸோ இந்த பாடலை பாடிய ஆசிரியர் ஔவையார். இந்த பாடலுடைய பாவகை பார்த்தீங்கன்னா நேரிசை ஆசிரியப்பா. இது எந்த திணையை சார்ந்தது அப்படின்னா பாடான் திணை. பாடான் திணை என்னென்னலாம் சொல்லும் அப்படின்னா அந்த பாடலை புகழ், அந்த புகழை பற்றியும் மற்றும் வலிமை, கொடை, அருள் போன்ற நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவதுதான் பாடான் திணையாகும். பார்த்தோமா? ஸோ அதுக்கப்புறம் இது எந்த துறையை சார்ந்தது அப்படின்னா பரிசில் துறை. பரிசு பரிசு பெறுவதற்காக பாடப்பெற்ற ஒரு துறை. ஓகேங்களா? அதான் பரிசில் துறை அப்படின்னா பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது. பரிசு வேண்டி வாயில் நிற்பதால் பாடப்பெற்ற பாடலாகியதால் இதை நாம் என்ன சொல்கிறோம், பரிசில் துறை. அடுத்து நம்ம இந்த சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். வாயிலோயே அப்படின்னா வாயில் காப்போனே அப்படின்னு சொல்றோம். வள்ளியோர் அப்படின்னா வள்ளல்கள் அப்படின்னு சொல்றோம் மீனிங். வயங்கு மொழி அப்படின்னா விளங்கும் சொற்கள். வித்தி அப்படின்னா விதைத்து. உள்ளியது அப்படின்னா நினைத்தது. உரன் அப்படின்னா வலிமை அப்படின்னு சொல்றோம்.
வருந்தலை அப்படின்னா வெறுமையான இடம் அப்படின்னு சொல்றோம். வருந்தலை அப்படின்னா வெறுமையான இடம். காவினெம் அப்படின்னா கட்டி கொள்ளுதல். கலன்னா யாழ், கலன் அப்படின்னா யாழ் அப்படின்னு சொல்றோம். கலப்பை அப்படின்னா கருவிகளை வைக்கும் பை தான் கலப்பை அப்படின்னு சொல்றோம். கருவிகளை, அதாவது இசைக்கருவிகளை குறிக்கும் கருவிகளை வைக்கும் பை. மழு அப்படின்னா கோடரி, மழு அப்படின்னா கோடரி, கோடரி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து இலக்கண குறிப்பு பார்க்குறோம். இந்த பாடலில் இடம்பெற்றக்கூடிய சில பொருள்களுடைய இலக்கண குறிப்பு. வயங்கு மொழி அப்படின்னா என்ன? நம்ம பொருள் பார்த்தோம், விளங்கும் சொற்கள், விளங்கும் சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு செயலை குறிக்கிறது. வினை தொகை. அடையா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறிவும் புகழும் உம் உம் எண்ணும்மை. சிறார் இசை நிறை அளபெடை, இசை நிறை அளபெடை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ புணர்ச்சி விதி, இதுல என்ன புணர்ச்சி விதி வந்திருக்கு இந்த பாடல் வரிகள்ல அப்படின்னா, ஸோ அந்த எத்திசை அப்படின்னா ஏ கூட்டல் திசைன்னு பிரிக்கலாமா? எத்திசையை ஏ கூட்டல் திசை. உயிர் முன் கசதப மிகும் அப்படின்னு வந்திருக்கு எத்திசைன்ற பொருள். உயிர் முன், உயிர் முன். பாடலுடைய பொருளை நம்ம பார்த்துருவோம். வாயில் காவலனே வாயில் காவலனே, புலவர்களாகிய எங்களை போன்றவர்களின் வாழ்நிலை வள்ளல்களை அணுகி அவர் தம் செவிகளிலே அறிவார்ந்த சொற்களை துணிச்சலுடன் விதைத்து தாம் எண்ணியதை முடிக்கும் வலிமையுடையது. அதே வேளையில் அவ்வள்ளல்கள் பற்றி தாம் எழுதிய கவிதையின் சிறப்பை அறிந்து பரிசளிக்க வேண்டுமே என நினைத்து வருந்தும் தன்மையை கொண்டது. பரிசிலருக்கு வாயிலை அடைக்காத காவலனே விரைந்து ஓடும் குதிரையை கொண்ட நெடுமான் அஞ்சி தன்னுடைய தகுதியை அறியானோ? அவனை நம்பித்தான் இவ்வுலகில் வறுமை நிலையில் உள்ளோர் வாழ்கின்றனர் என்னும் நினைப்பு போலும். இவ்வுலகில் அறிவும் புகழும் உடையோர் இன்னும் மாய்ந்து விடவில்லை. இந்த உலகமும் வெற்றிடமாகி விடவில்லை. எங்களை அறிந்து பரிசில் தர பல பேர் உள்ளனர். ஆகவே எம் ஆகவே எம் யாழினை எடுத்துக்கொண்டோம். கருவிப்பையும் சுருக்கிட்டு கட்டி கொண்டோம். மரம் வெட்டும் தச்சனின் தொழில் வல்ல பிள்ளைகள் கோடரியுடன் காட்டுக்குச் சென்றால் அவர்கள் வெட்டுவதற்கு ஏதாவது ஒரு மரம் கிடைக்காமலா போகும்? அதுபோல கலைத்தொழில் வல்ல எங்களுக்கும் இவ்வுலகில் எத்திசையில் சென்றாலும் அத்திசை உணவு தவறாமல் கிட்டும். பாடலுடைய பொருளை ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஔவையார் வந்துட்டு புலவராக இங்கே வந்து ஒரு பாடலை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அரசர் வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த பாடலில் வரக்கூடிய அதியமான் நெடுமான் அஞ்சி அப்படிங்கிற அரசரை பற்றி ஔவையார் என்ன சொல்கிறாங்க வாயிற்காவலரிடம் அப்படின்னா, எங்களை போன்ற புலவர்களுக்கு அறிவார்ந்த சொற்களை சொல்லி வள்ளல்களிடையே துணிச்சலாக விதைச்சி எங்களுடைய எண்ணத்தை செ வ செய்யக்கூடிய வலிமை எங்களுக்கு இருக்குது. அதே வேளையில் அந்த வள்ளல்கள் வந்து எங்களுடைய கவிதையோட சிறப்பை அறிஞ்சு பரிசளிக்க வேண்டுமே என்ற வருத்தமும் எங்களுக்கு இருக்குது. ஸோ நான் விரைந்து ஓடக்கூடிய குதிரையை கொண்ட நெடுமான் அஞ்சி தன்னுடைய தகுதியை அவருக்கு தெரியாதா? ஸோ அவரை நம்பி வறுமையில் இருக்கிறவங்க இருக்காங்க, நாடு இன்னும் அழியலை, ஸோ இங்கே அறிவும் புகழும் இன்னும் இருக்குது. ஸோ இங்கே பரிசு தரக்கூடிய பல பேர் எங்களுக்கு எங்களுக்கு இருக்காங்க, எங்களை அறிஞ்சு பரிசு தரக்கூடிய பல பேர் இருக்காங்க. எங்களுடைய யாழையும் கருவிப்பையும் சுருக்கிட்டு கட்டி கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வந்துட்டு நம்மளுடைய வாயிற்காவலரிடம் தெரிவிக்கிறார். ஸோ ம மரம் ஸோ மரம் வெட்டக்கூடிய தச்சன் தொழில் வந்துட்டு வல்ல பிள்ளைகள் வந்து கோடருடைய காட்டுக்கு சென்றால் அவர்கள் வெட்டுவதற்கு ஏதோ ஒரு மரம் கிடைக்காமல் போகுமா? அதுபோல் கலைத்தொழில் வல்ல எங்களுக்கு இவ்வுலகில் எத்திசையில் சென்றாலும் அத்திசையில் உணவு தவறாமல் கிட்டும். பரிசிலருக்கு சிறுவரும் கல்விக்கு கோடரியும் போகும் திசைக்கு காடும் உணவுக்கு காட்டில் உள்ள மரங்களும் உவமைகள். பாடலுடைய நூல்வெளி என்ன அப்படின்னா, சிற்றரசனான அதியமான் நெடுமான் அஞ்சி பரிசு தராமல் காலம் நீட்டித்த போது ஔவையார் பாடிய பாடல் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஔவையார் அதியமானிடம் நட்பு பாராட்டியவர். அரசவை புலவராக இருந்து அரும்பணியாற்றியவர். இவர் பாடியதாக அகநானூற்றில் நான்கு, குறுந்தொகையில் பதினைந்து, நற்றிணையில் ஏழு, புறநானூற்றில் முப்பத்தி மூன்று என ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நாம் பன்னிரெண்டாம் வகுப்புக்கான புறநானூறு பாடல்கள் இரண்டு நாம் பார்த்தோம். ஒரு புறநானூறு பாடலை பிசிராந்தையர் பாடியிருந்தார், இன்னொன்று ஔவையார் அவர்கள் பாடியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு புறநானூறு பாடல்கள் அதற்கான இலக்கண குறிப்பு, அதற்கான சொல்லும் பொருளும், அதுக்கான திணை, அதனுடைய தொகை, அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ நம்ம கைப்பட பாடலை நம்ம எழுதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த பாடல் எந்த நூலிலிருந்து கிடைக்கப்பெற்றது, யார் எழுதப்பெற்றது அப்படிங்கிறது நம்மளுக்கு மறக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம கைப்பட பாடல் வரிகளை மட்டும் நம்ம எழுதிக்கிட்டு பொருளை நம்ம நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு புறநானூறு பாடல் பார்த்தோம். அடுத்த நோட்ஸ் வந்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது நான் எடுத்திருக்கிற நோட்ஸ் அல்லது இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட இல்லை எக்ஸாம் சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you viewers.